அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் புல்லறிவாண்மை. வெண்மை எனப்படுவது யாதெனின் ஒண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு. அறியாமை என்பது என்னவென்றால் தனக்கு நல்லறிவு மிகுதியாக இருப்பதாக நினைத்து கொள்ளும் மனமயக்கம், அகந்தை, மாயை, தற்பெருமை. இவ்வகந்தை தன்னுள் மயக்கம் இருந்தாலே அது அறியாமை ஆகும். மாயையை என்ற மயக்கத்தை நீக்குபவரே உண்மை குரு என்ற ஆறுமுக பெருமானே. வெண்மை என்பது அறிவு முதிராமை, ஒண்மை உடையோம் என்பது அறிவு உடையவர் என்று தாமே தம்மை உயர்வாக மதிக்கும் மடமைப்பட்ட ஆணவம். தெளிந்த அறிவுடைமை என்பது புறக்கண்ணிற்கு பொருளை விளக்கும் ஒளி போல் அகக்கண்ணிற்கும் பொருளை விளக்கும் அறிவு. செருக்கு என்பது உண்மையோடு கூடியதும் கூடாததும் என இருவகைப்படும். ஒரு நல்லறிவாளன் தன்னை உயர்வாக மதிப்பது உண்மையோடு கூடியது. ஆனால் ஒரு புல்லறிவாளனும் தன்னை மதிப்பது உண்மையோடு கூடாதது. இரண்டும் குற்றமே ஆயினும் இவனது தவறு இருமடங்கு குற்றமாகும். எந்த சோதனையிலிருந்தும் மீண்டு குருவின் அருள் வழியில் பயணம் செய்வதுதான் ஞானம் பெறுவதற்கான முறை. அருள் ஞானிகளுடன் ஒன்றிணைய செய்வது மதி, அதாவது அறிவு தெளிவு பெறுவது. வாழ்கின்ற வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியிலும் அகத்திய அரங்க மகரிஷியின் ஆற்றலை நமக்குள் செலுத்தி நம்மை அறியாது சேர்ந்த நோய்களை, அறியாமையை, இன்னலை அகற்றுவோம். நம்மை அறியாது சேர்ந்த இருளை அகற்றும் குருவின் அருள் ஞானத்தை பெறுவோம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.